வணக்கம். ரமா கோவிந்த் விலாகில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நவக்கிரகங்களுக்குரிய வஸ்திரம் அணியும் சிவபெருமான். இப்போ கோவிலில் நவக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் அங்கே வஸ்திரங்களை அணிவிப்பதில் அந்தந்த கிரகணத்துக்குரிய வண்ண ஆடைகளை அணிவிக்கிறாங்க. இந்த நிலையில் சிவபெருமானுக்கும் அந்தந்த நாளில் எந்த நவக்கிரகம் அதிபதியோ அதற்குரிய வண்ண வஸ்திரத்தை அணிவிப்பதும் அதிசயம். இதையடுத்து அத்தகைய நிகழ்வு எங்கே எதற்காக நடக்குது அப்படின்னும் அதோட சிறப்பு பற்றியும் பார்க்க போகிறோம். தேவார பாடல் பெற்ற 274 சிவன் கோவில்களில் 34வது தேவார தலமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள மேலக்கடம்பூரில் இருக்கின்ற அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் சிவபெருமானுக்குத்தான் அந்தந்த நாளில் எந்த நவக்கிரகம் அதிபதியோ அதற்குரிய வண்ண வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. எதற்காகன்னு பார்ப்போம். நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுக்குரிய நாட்களில் இங்கு சிவபெருமானை வழிபடுவதன் காரணமாகவே ஒவ்வொரு நாளும் அந்தந்த கிரகங்களுக்குரிய வண்ண வஸ்திரத்தை சிவபெருமானுக்கு அணிவிக்கப்படுகிறது. எனவே கிரக தோஷ பரிகார தலமாகவும் இந்த தலம் பார்க்கப்படுது. இதையடுத்து சாயா கிரகம் தவிர வாரத்தின் 7 நாட்களிலும் எந்தெந்த நாளைக்கு எந்த கிரகம் அதிபதியாக இருக்குமோ அதனால் பாதிப்படைந்தவர்கள் அதற்குரிய வண்ண வஸ்திரத்தை சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட அதன் பாதிப்புகள் நீங்குவதாக நம்பிக்கை அடைகின்றனர். இங்கு வீற்றிருக்கும் அன்னை காலையில் வீணை ஏந்திய சரஸ்வதியாகவும், உச்சிகாலத்தில் யானையுடன் இருக்கும் லட்சுமியாகவும், மாலையில் சூலாயுதத்துடன் கூடிய துர்க்கையாகவும் இந்த அன்னை காட்சியளிக்கின்றாள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற பதிகத்தை திருநாவுக்கரசர் இங்குதான் பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நந்தி மீது நடனமாடிய கோலத்தில் அருள் புரியும் ரிஷப தாண்டவ மூர்த்தியை பிரதோஷ தினத்தன்று மட்டுமே தரிசிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இத்தலத்தில் உள்ள சிவலிங்கத்தின் மீது ஐப்பசி அன்னாபிஷேகத்தன்று இரவில் சந்திர ஒளி விழுவதும், பங்குனி மாதம் 3, 4, 5 ஆகிய தேதிகளில் அதிகாலையில் சூரிய ஒளி விழுவதும் சிறப்பு. இங்குள்ள சனீஸ்வரர் வேறு எங்கும் இல்லாத வகையில் கழுகு வாகனத்துடன் காட்சி தருவதும் குறிப்பிடத்தக்கது.